vel vel muruga vel muruga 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 vel vel muruga vel muruga. சொல்ல சொல்ல நாவினிக்கும் சொட்டும் கண்கள் நீர் துளிக்கும் கல்லும் கனிந்து கவி படைக்கும் காடும் மேடும் கமகமக்கும் அல்லும் பகலும் பாடுகிறேன் ஐயா உன்னை தேடுகிறேன் கொல்லும் கவலை கலைவோனே குன்றக்குடியின் முருகோனே.
vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga.
சொல்ல சொல்ல நாவினிக்கும் சொட்டும் கண்கள் நீர் துளிக்கும் கல்லும் கனிந்து கவி படிக்கும் காடும் மேடும் கமகமக்கும் அல்லும் பகலும் பாடுகிறேன் ஐயா உன்னை தேடுகிறேன் கொல்லும் கவலை கவலைந்தறியே குன்றக்குடியின் முருகோனே.
vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga.
வேறே கோவில் நினைந்தறியேன் வேறே கடவுள் பணிந்தறியேன் வேலும் மயிலும் மறந்தறியேன் வேறே கல்வி பயின்றறியேன் வேறே என்னை தெளியாயோ சிறிதும் கருணை புரியாயோ கூறும் கவலை களைவோனே குன்றக்குடியின் முருகோனே.
vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga.
பாலும் தேனும் நதியோடும் சிதறும் தேங்காய் மலையாகும் பாலும் தேனும் நதியோடும் சிதறும் தேங்காய் மலையாகும் தூணும் நிமிர்ந்து துதி போடும் குருடும் செவிடும் கவி பாடும் வானும் மண்ணும் விளையாடும் வருவாய் கொண்டை துணிமாறும் வானும் மண்ணும் விளையாடும் வருவாய் கொண்டை துணிமாறும் கோணும் தானாய் வளர்வோனே குன்றக்குடியின் முருகோனே.
vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga vel vel muruga vel muruga.
பகழி கூத்தன் கவிதைகளில் பாதச்சலங்கை பதித்தாயா பகழி கூத்தன் கவிதைகளில் பாதச்சலங்கை பதித்தாயா புகழும் பாம்பை அணிந்தவனே புள்ளி மயில்மேல் குதித்தாயாம் நெகிழும் என் முன் கூத்தாட நினையாதெங்கே ஒளிந்தாயா நெகிழும் என் முன் கூத்தாட நினையாதெங்கே ஒளிந்தாயா குகனே திருமால் முருகோனே குன்றக்குடியின் முருகோனே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
மருது பூவன் பேர் சொல்லும் மலையில் பிறந்த சித்திரமே, கருவே இனிக்கும் கற்பகமே, காலம் கடந்த தத்துவமே, வருதி வருதி என வழங்க மணிவாய் திறந்த பெட்டகமே, வருதி வருதி என வழங்க மணிவாய் திறந்த பெட்டகமே, உறுதி செம்பு புனைவோனே குன்றக்குடியின் முருகோனே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கடலூரார்க்கு கண்ணாடி கண்ணல் உனது முகம் காட்டும், கடலூரார்க்கு கண்ணாடி கண்ணல் உனது முகம் காட்டும், கடவோ கல்வி கச்சியவர் கவியேழும் கை நலங்காட்டும், அழியும் நலமோ கை காட்டும், அது என் நாடும் தாழ் காட்டும், குணமே விளையும் குமரோனே குன்றக்குடியின் முருகோனே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
உச்சி குளிர உடல் குளிர உருகும் அடியார் வழிபெருக, பச்சை மயிலும் வேலோடும் பன்னீராடும் பெருமானே, அச்சம் அகற்றி என்னையும் ஆளாய் கொண்ட தலைவோனே, கொச்சை தமிழும் மணிவாயே குன்றக்குடியின் முருகோனே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா
வேல் வேல் முருகா வேல் முருகா
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகன்.
இசை மாமணி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அருளிசை மணி, இன்னிசை குயில், இசைக்குயில், செட்டிநாட்டு கே பி சுந்தராம்பாள் அப்படின்னு ஒரு ஐந்தாறு பட்டம் வாங்கியிருக்கேன். இந்த பட்டம் ஒரு ஆறாவது பட்டம். இது இசை மாமணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நோ your நகரத்தார். ரொம்ப சந்தோஷம். இந்த பாடல் தான் என்னை வெளிநாட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போன பாடல். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அரோகரம் நல்லா சொல்லணும். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பார். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பார். துள்ளி வரும்படி வெலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி விழி பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோரை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டுகொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவர் ரெண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திரவள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோ. ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் கூர்ந்து செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை என்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும். காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு.